அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது மத்திய கிழக்கு செய்திகள். இன்று 2060ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 6ஆம் திகதி. செய்தி வாசிப்பவர் ஃபாத்திமா ரிஸ்வானா. நோய் தொற்று தொடர்ந்தும் அதிகரித்தால் மீண்டும் லாக்டவுன் அமுலுக்கு வர வாய்ப்பு, குவைத் சுகாதார அமைச்சகம் தகவல். உலகெங்கிலும் உள்ள பல நாடுகளில் கோவிட்-19 நோய் தொற்று அதிகரித்துள்ளதாக வெளியான தகவல்களை தொடர்ந்து குவைத் சுகாதார அமைச்சகம் நாட்டுக்கு உள்ளேயும் வெளியேயும் கோவிட்-19 வைரஸ் நிலைமை குறித்து விழிப்புடன் உள்ளதாக தெரிவித்துள்ளது. மேலும் தெரிவிக்கையில், நோய் தொற்று நிலைமைகளின் தரவுகளின் அடிப்படையில் நோய் தொற்று வீதம் தொடர்ந்து அதிகரித்து வந்தால் சில நாடுகளில் சமீபத்தில் அறிவித்ததைப் போன்றே பகுதியளவு லாக்டவுன் குவைத்தில் மீண்டும் செயல்படுத்த வாய்ப்பிருக்கிறது என்று அவர் உறுதி செய்துள்ளார். பொது சுகாதாரம் மற்றும் தொற்று நோயியல் துறையைச் சேர்ந்த ஒரு நிபுணர் குழுவினரால் பிரதிநிதித்துவப்படுத்தப்பட்ட அமைச்சகம் நிலைமையின் சமீபத்திய முன்னேற்றங்கள் மற்றும் தொற்று நோயை பரவுவதை தடுப்பதற்கான சாத்தியமான விருப்பங்கள் குறித்து அமைச்சரவையால் தவறாமல் அறிக்கை செய்கிறது என்றும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் இந்த வைரஸ் நோயிலிருந்து பொது சுகாதாரத்தை பாதுகாக்க அமைச்சகம் தெரிவித்துள்ள அனைத்து பாதுகாப்பு மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை குடிமக்கள் மற்றும் குடியிருப்பாளர்கள் கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். அமீரகத்தில் சிறிய விபத்துகளை பற்றிய வாகன ஓட்டிகள் ரிப்போர்ட் செய்ய புதிய வழி விரைவில் பயன்பாட்டுக்கு வருகிறது. அமீரகத்தில் சிறிய விபத்துகள் பற்றிய வாகன ஓட்டிகள் ரிப்போர்ட் செய்ய புதிய வழி ஒன்று அறிமுகம் செய்யப்படவுள்ளது. விரைவில் பயன்பாட்டுக்கு வரவுள்ள புதிய ஆப் ஒன்றை பயன்படுத்தி இனி அஜ்மான் வாகன ஓட்டிகள் தாங்கள் சிக்கும் சிறு விபத்துகள் பற்றிய தகவல்களை பதிவு செய்யலாம். அஜ்மான் போலீஸ் மற்றும் சைத் ஃபார்டிங் டிராபிக் சிஸ்டம் ஆகியோரால் தொடங்கப்பட்டுள்ள சைத் ஸ்மார்ட் அப்ளிகேஷன் நவம்பர் மாதம் 11ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரவுள்ளது. விரைவான மற்றும் பயன்படுத்த எளிதாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. சிறிய விபத்து ஏற்பட்டால் விபத்து தளத்திலிருந்து நேரடியாக தேவையான நடைமுறைகளை மேற்கொள்ள பயன்பாட்டாளர்களை இந்த ஆப் அனுமதிக்கும் என்று அதிகாரிகள் கூறியுள்ளனர். எளிய வழிமுறைகள் மூலம் விபத்து குறித்த அடிப்படை தரவு மற்றும் இருப்பிடத்தை இன்டராக்டிவ் மேப் மூலம் இந்த ஆப் கேட்கும். கூடுதலாக இந்த ஆப்பில் விபத்தால் ஏற்பட்ட சேதத்தின் விவரங்கள் மற்றும் படங்களை சில நிமிடங்களில் பதிவேற்ற முடியும். இந்த செயல்முறைகள் முடிந்ததும் ஸ்மார்ட் நோட்டிபிகேஷன்கள் மூலம் கோரிக்கையை பெற்றதற்கான ரசீது அனுப்பப்பட்டு விபத்து அறிக்கை வழங்கப்படுகிறது.
துபாய் மால்களில் அமைக்கப்பட்டுள்ள PCR பரிசோதனை மையங்கள் செயல்படும் நேரங்களில் மாற்றம். துபாயில் உள்ள மால்களில் அமைக்கப்பட்டிருக்கின்ற COVID-19 பரிசோதனை நிலையங்களை பயன்படுத்த விரும்புகின்றவர்கள் இனி நேரடியாக வந்து பரிசோதனை செய்து கொள்ளலாம் என்று துபாய் சுகாதார ஆணையகம் அறிவித்துள்ளது. அதேபோல துபாய் மால்களில் உள்ள பரிசோதனை மையங்கள் செயல்படும் நேரங்களிலும் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. இது தொடர்பாக தகவல் தெரிவித்துள்ள துபாய் சுகாதார ஆணையம், Mall of the Emirates, City Centre Mirdif, City Centre Deira ஆகிய மால்களில் உள்ள PCR பரிசோதனை மையங்கள் ஞாயிற்றுக்கிழமை முதல் புதன்கிழமை வரை காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரையும், வியாழன் முதல் சனி வரை காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரையும் திறந்திருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக மேற்கண்ட மால்களில் உள்ள பரிசோதனை நிலையங்களை பயன்படுத்த விரும்பிய வாடிக்கையாளர்கள் PCR சோதனைக்கு வருவதற்கு முன்பு அப்பாயின்மெண்ட்களை பதிவு செய்ய வேண்டியிருந்தது. ஆனால் தற்போதைய புதிய அறிவிப்பால் அப்பாயின்மெண்ட் எதுவும் இல்லாமல் நேரடியாக சென்று பரிசோதனை செய்து கொள்ள முடியும். காய்ச்சல், இருமல் அல்லது COVID-19 அறிகுறிகள் உள்ளவர்கள் மால்களில் அமைக்கப்பட்டுள்ள மையங்களில் பரிசோதனை செய்து கொள்ளக்கூடாது. ஏனென்றால் குறிப்பாக பயணம் மற்றும் பிற மருத்துவ நோக்கங்களுக்காக PCR சோதனை முடிவு தேவைப்படுகின்றவர்களுக்கு மட்டுமே இந்த சேவை என்று DHA நினைவூட்டியிருக்கிறது. துபாய் மால்களில் அமைக்கப்பட்டுள்ள PCR சோதனை நிலையங்கள் நாளொன்றுக்கு 180 சோதனைகளை நடத்தும் திறன் கொண்டது. 150 திர்கம்ஸ் கட்டணத்தில் எடுக்கப்படும் சோதனை முடிவுகள் 24 மணி நேரத்துக்குள் உரியவர்களுக்கு அனுப்பப்படுகிறது. தொற்றை எதிர்த்து போராடுவதற்கான DHAவின் முன்கூட்டிய மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளுக்கு ஏற்ப துபாய் மால்களில் COVID-19 பரிசோதனை மையங்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. குவைத்தின் சமூக விவகார அமைச்சகம் 120 வெளிநாட்டினரின் சேவைகளை நிறுத்தம். குவைத்தின் அமைச்சகத்தில் பணிபுரிகின்ற அனைத்து வெளிநாட்டு ஊழியர்களையும் பணி நீக்கம் செய்ய உள்ளதாக அமைச்சர் ராணா அல்பாரிஸ் அவர்கள் தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து நடப்பு நிதியாண்டான மார்ச் 2021 இறுதிக்குள் ஊழியர்களை பணி நீக்கம் செய்வதாக அல்ராய் செய்தி வெளியிட்டிருக்கிறது. குவைத் சமூக விவகார அமைச்சகம் கடந்த மாதம் 160 வெளிநாட்டினரின் சேவையை நிறுத்தியுள்ளது என்று அல்ராய் செய்தி தெரிவித்திருக்கிறது. பொதுத்துறையில் பணிபுரிகின்ற வெளிநாட்டினருக்கு பதிலாக 100% குவைத் மக்கள் பணிபுரிய விரும்புகின்றனர். குவைத் மயமாக்கல் என்ற கொள்கை முதன் முதலாக 2017ஆம் ஆண்டு அறிமுகம் செய்யப்பட்டது. இந்த கொள்கை வருகின்ற 2021ஆம் ஆண்டுக்குள் பொதுத்துறையில் அதிகமாக குவைத் மக்களை உருவாக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகிறது. கடந்த 2019ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் அரசாங்க பதவிகளில் 1,20,000 வெளிநாட்டினர் பணியாற்றினர். இந்நிலையில் கடந்த மாதங்களில் அதிகமான பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளது.
பொதுத்துறையில் 79% குவைத் மக்களும் மற்றும் 21% வெளிநாட்டினரும் பணியாற்றி வருகின்றனர் என்று சிவில் சர்வீஸ் கமிஷன் தெரிவித்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து செப்டம்பர் 2017 முதல் 16 அரசு நிறுவனங்களில் 13 நிறுவனங்கள் குவைத் மயமாக்கலை அடைந்துள்ளது என்று சிவில் சர்வீஸ் கமிஷன் தெரிவித்திருக்கிறது. மேலும் பல்வேறு அரசு நிறுவனங்களில் வெளிநாட்டினரை பணி நீக்கம் செய்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. கட்டாரில் வீட்டு தனிமைப்படுத்தல் விதிகளை மீறிய 3 பேர் கைது. கட்டாரில் வீட்டு தனிமைப்படுத்தல் விதிகளை மீறியதற்காக 3 நபர்களை அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். கோவிட்-19 வைரஸ் மக்களிடையே பரவுவதை கட்டுப்படுத்த கட்டார் முயற்சித்து வருகின்ற வேளையில் அரசாங்கத்தின் உத்தரவுகளை சிலர் மீறி பொது சுகாதாரத்திற்கும் பாதுகாப்பிற்கும் ஆபத்தை ஏற்படுத்தி வருகின்றனர் என்பதாக கூறப்பட்டுள்ளது. கட்டாரில் வீட்டு தனிமைப்படுத்தலுக்கு உட்படுத்தப்பட்ட குடிமக்கள் மற்றும் குடியிருப்பாளர்கள் அனைவரும் தங்கள் பாதுகாப்பு மற்றும் பிறரின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த அமைச்சகம் குறிப்பிட்டுள்ள விதிகளை கண்டிப்பாக கடைபிடிக்குமாறு அதிகாரிகள் வலியுறுத்தியுள்ளனர்.
இன்றைய செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் தமிழ் டியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். எம்முடைய செய்திகளோடு இணைந்திருந்தமைக்கு நன்றி. எம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.